வணக்கம். தடயத்தின் இன்றைய பிரதான செய்திகள். இலங்கையில் பணத்தின் பெறுமதியில் வீழ்ச்சி. முல்லைத்தீவில் இராணுவம் சுவர் விழுந்து மரணம். நாடு திரும்பிய புலம்பெயர் தமிழர் ஒருவருக்கு ஏற்பட்ட அவலம். ஒரே இருக்கையில் பயணித்த 3 சகோதரிகளுக்கு ஏற்பட்ட அவலம். வெங்காயம் உருளைக்கிழங்கில் ஏற்பட்ட விலை மாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 300 ரூபாய் 71 சதம், விற்பனை பெறுமதி 308 ரூபாய் 20 சதம். ஸ்டேலிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 393 ரூபாய் 44 சதம், விற்பனை பெறுமதி 405 ரூபாய் 83 சதம். அதோடு யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 344 ரூபாய் 96 சதம், விற்பனை பெறுமதி 356 ரூபாய் 16 சதம் ஆகவும் பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள 59வது படைப்பிரிவு முகாமில் கைவிடப்பட்ட கட்டடத்தின் செங்கல் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் இராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் 3 இராணுவ சிப்பாய்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தகவலை போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று தெரிவித்துள்ளது. குருநாகலைச் சேர்ந்த 24 வயதுடைய இராணுவ சிப்பாயி உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது உயிரிழந்த சிப்பாயும் காயமடைந்த 3 சிப்பாய்களும் விறகு சேகரித்துக் கொண்டிருந்தனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த சிப்பாய்கள் மூவரும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். உலக அளவில் அறியப்பட்ட பிரித்தானிய வாழ் புலம்பெயர் தமிழரும் டிஜே கலைஞரும் தொழில் முனைவோருமான டிஜே டாப் ஆர் என அறியப்படும் யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட ரொபர்ட் ராஜேஸ்வரன் தான் இலங்கையின் தெற்கு கடற்கரை பகுதியான அகங்கமவில் இனவெறி தாக்குதலுக்கும் உயிர் அச்சுறுத்தலுக்கும் உள்ளானதாக கூறி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இவர் அகங்கமவில் தான் நடத்தி வரும் உணவகம் ஒன்றில் வைத்து உள்ளூர் நபர் ஒருவரால் இன ரீதியான வார்த்தை பிரயோகத்துக்கு உள்ளானதுடன் பணம் கொடுக்க மறுத்தபோது கழுத்தை அறுப்பதாக அச்சுறுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். சிங்கள பௌத்த பெரும்பான்மை பகுதியில் தமிழருக்கு சொந்தமான வர்த்தகத்தை நடத்துவதால் தான் அடிக்கடி இலக்கு வைக்கப்படுவதாகவும் புலிகள் மற்றும் பயங்கரவாதி என்று பலமுறை தாம் அழைக்கப்பட்டதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். தீபாவளி அன்றும் கூட தமிழ் இசையை ஒலிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று அச்சுறுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்துக்கு அகதியாக யாழ்ப்பாணத்திலிருந்து லண்டனுக்கு சென்று பின்னர் சமாதானம் காலம் வாழும் நோக்கத்துடன் தாயகம் திரும்பிய தான் சமூகங்களுக்கிடையேயான பாலமாக இருக்கவே இந்த உணவகத்தை திறந்ததாக டொப்பார் கூறியுள்ளார்.
இந்தியாவின் தெலங்கானாவின் ரங்கரெட்டி மாவட்டத்தில் நேற்று காலை நடந்த விபத்தில் அரசு பேருந்தில் ஒரே இருக்கையில் அமர்ந்து ஹைதராபாத் சென்ற 3 சகோதரிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதனை அறிந்த அவர்களின் பெற்றோர், உற்றார், உறவினர்கள் கதறி அழுதனர். விகாராபாத் மாவட்டம் தாண்டூரு நகர்ப்புறத்தில் உள்ள காந்தி நகரைச் சேர்ந்தவர் எல்லையப்பா கவுட். இவருக்கு 4 மகள்கள். மூத்த மகளுக்கு திருமணம் செய்துள்ளார். எஞ்சியுள்ள தன்ஷா, சாய் பிரியா, நந்தினி ஆகிய மூவரும் ஹைதராபாத்தில் படித்து வந்தனர். இந்நிலையில் இவர்களின் உறவினர்களின் திருமணம் கடந்த மாதம் 15ஆம் தேதி தாண்டூரில் நடந்தது. இதற்காக 3 மகள்களும் ஹைதராபாத்தில் இருந்து வந்திருந்தனர். திருமண நிகழ்ச்சியில் மிகவும் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்ட இவர்கள் நேற்று திங்கட்கிழமை மீண்டும் கல்லூரிக்கு செல்ல தாண்டூர் ரயில் நிலையத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு ரயில் சென்றுவிடவே இவர்களின் தந்தையான எல்லையப்பா 3 மகள்களையும் அந்த வழியாக வந்த அரசு பேருந்தில் ஏற்றினார். அவர் வீடு போய் சேர்வதற்குள் அந்த பேருந்து டிப்பர் லொரி மோதி விபத்துக்குள்ளாகி சகோதரிகள் மூவரும் ஒரே இருக்கையில் ஜல்லி கற்களில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்த தகவல் கிடைத்தது. மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருந்த 3 மகள்களின் சடலங்களை பார்த்து பெற்றோர், உற்றார், உறவினர்கள் கதறி அழுதது நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. கொழும்பு புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் இறக்குமதி குறைந்துள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் சமீபத்தில் சுங்க வரிகளை உயர்த்தியதன் காரணமாகவே மொத்த விற்பனை சந்தையில் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் இறக்குமதி கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் நிகால் செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் வெங்காயத்திற்கான சுங்க வரியை ஒரு கிலோவுக்கு ரூபா 50 வரைக்கும் உயர்த்தியுள்ளது. உருளைக்கிழங்கிற்கான சுங்க வரியை ஒரு கிலோவுக்கு ரூபா 80 வரைக்கும் உயர்த்தியுள்ளது. தற்போது மொத்த விற்பனை சந்தையில் ஒரு கிலோ வெங்காயம் 130 முதல் 140 வரைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 170 முதல் 175 வரைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தம்புள்ளை மற்றும் வெளிமடை பகுதிகளில் உள்ள விவசாயிகள் உற்பத்தி செய்யும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயத்தின் தரம் தொடர்பில் பிரச்சினை உள்ளது. அத்துடன் உள்ளூர் உற்பத்தியின் விலை அதிகமாக இருப்பதால் அவை விற்கப்படாமல் தேங்கி கிடப்பதாகவும் பிரச்சினை நிலவுகிறது. இந்த உள்ளூர் உற்பத்தி மற்றும் விற்பனை தொடர்பான பிரச்சினை குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் நிகால் செனவிரத்ன மேலும் வலியுறுத்தியுள்ளார்.